வணக்கம், VETRI ADAIVOM. Good evening to all. T N P S C group four notification, T N P S C group four exam அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு நவம்பர் மாதம் வர வேண்டிய ஒரு எக்ஸாம். அதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் நமக்கு வந்திருக்கணும். ஆனால் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நவம்பர் மாதம் வரலை. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய நோட்டிஃபிகேஷன் ஜனவரியில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி டேட்டு, இந்த வீடியோ எடுக்கும்போது டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தெட்டு, ஓகேங்களா? ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாட்களில் டிஎன்பிஎஸ்சி அதனுடைய குரூப் ஃபோர் அறிவிப்பை கொடுத்தே ஆகணும். ஏன்னா லாஸ்ட் இயர் இதே போல் தான் நவம்பரில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கடைசி வரைக்கும் வரும் வரும்னு எதிர்பார்த்துட்டு நமக்கு வரலை. அதே போல் இந்த மாதமும் எதிர்பார்த்தது படி T N P S C group four exam notification கண்டிப்பாக வேணும். ஸோ டிஎன்பிஎஸ்சிட்ட நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் சொன்னபடி இந்த குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷனை விட்டுட்டு எக்ஸாமை நீங்கள் எப்போ சொல்லியிருந்தீங்களோ அப்போ ஜூனில் வைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. அப்போ அந்த ஜூனில் எக்ஸாம்ஸை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், லாஸ்ட் இயர் போல் இந்த வருஷமும் டிலே பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் அதை சீக்கிரமாக டைம், ஒரு எக்ஸாம் ப படித்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆகுது அந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு அது போஸ்டிங் போடுறதுக்கு. இன்னும் குரூப் டூ ஏயோட ரேங்க் ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது மார்ச் மாதம் கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் இந்த வருஷம் இல்லாமல் இந்த வருஷம் நல்லபடியாக சீக்கிரம் எக்ஸாம் வச்சோமா, சீக்கிரம் ரிசல்ட் இருந்தோமா அப்படின்னு இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதை நம்பி லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுட்டு, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸுக்கு ஃப்ரீ பேட்ச் அப்படிங்கிறது நம்ம வெற்றிடியம் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோஸை பார்த்துக்கலாம். அந்த ஃப்ரீ பேட்ச் டீட்டெயில்ஸ் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you all.